வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையின் மகிமை, அதனுடைய பலன்களை பற்றி எனக்கு என்னோடய அனுபவத்தில் என்ன தெரிஞ்சிச்சோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டினியூவாக பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடியோவும் பார்த்துருப்பீங்க. நானும் அது மாதிரி பார்த்து தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூஜையை நான் வந்து ஒரு 21 நாள் பண்ணி பார்த்தேன். ஏன்னா எனக்கு வந்து அப்போ வந்து எங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து வராமல் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம் இருந்தது. வீட்டில் வந்து எப்பொழுதுமே நெகட்டிவ் தாட்ஸ் தான், எப்பொழுதும் சண்டை அது மாதிரி இருந்தது. அந்த டைமில் இந்த பூஜை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் பண்ணேன். 21 நாளுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் நிறைய மாற்றங்கள் இருந்தது. அந்த பணமும் எங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் அந்த பூஜையை என்னால் கண்டினியூவாக பண்ண முடியல, வீடு மாறிட்டோம், அப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு அதனால் பண்ண முடியாமல் போயிட்டு இப்போ திரும்பவும் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த பூஜை பண்ணுறதுக்கு யாருக்காச்சும் என்ன மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களுக்கு இது பலனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ வந்து இந்த பூஜையை எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது வந்து 3:30லேருந்து 5:30 வரைக்கும். அதில் குறிப்பாக சிறப்பான நேரம் வந்து 4லேருந்து 4:30 இந்த டைமில் வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிடலாம். சிவபெருமான்கிட்ட பிரம்மனே வந்து வேண்டி இந்த நேரத்தில் வரத்தை பெற்றார் அப்படிங்கிறது வந்துட்டு ஐதீகம். அந்த 5 விளக்கு நம்ம ஏன் ஏற்றுறோம் அப்படின்னா, பஞ்சபூதங்களை வந்து கணக்கு பண்ணி தான் வந்துட்டு இந்த விளக்கு வந்து நம்ம ஏற்றுறோம். இந்த நேரத்தில் தான் தேவர்களும் வந்து பூமிக்கு வந்து தேவர்களும் கடவுள்களும் வந்துட்டு பூமிக்கு வரதா வந்துட்டு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும். தியானம் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு நோட்டில் நம்ம வேண்டுதலை எழுதுறது, இது மாதிரி எது செஞ்சாலும் இந்த நேரத்தில் நடக்கும். டைரெக்டாக வந்து கடவுளுக்கு வந்து இது கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜை பண்ணுறதுக்கு நான்வெஜ்ஜு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிலாம் நம்ம இது இருக்குது. நம்ம காலையில் விளக்கேற்றுறப்ப மட்டும் எதுவும் பண்ணாமல் அதுக்கப்புறம் நம்ம நான்வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்லாம். அந்த நேரத்தை மற்ற நேரத்தில் வீடு மட்டும் சுத்தம் பண்ணிடணும். நான்வெஜ்ஜு சமைச்சோன்னா முதல் நாள் நைட்டே வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டு 5 விளக்கு அதுக்கான பூ எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். ஆனால் நைட்டே பூவெலாம் சாமிக்கு வைக்கக்கூடாது. காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு இல்லைன்னா உடம்புக்கு குளிச்சுட்டு கை கால்லாம் சில பேர் கை கால் முகம் மட்டும் அலம்பிட்டு கூட செய்வாங்க. நம்ம வந்துட்டு 5 விளக்கில் திரி நல்லெண்ணெய் எல்லாம் போட்டு விளக்கேற்றி நம்ம என்ன வேண்டுதல் வச்சு வேண்டுனாலும் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சஷ்டி படிக்கலாம். அந்த நேரத்தில் கந்த சஷ்டி படிக்கலாம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன இருக்கோ அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணலாம். அந்த நேரத்தில் போய் வாசலில் போயிட்டு கோலம் போடுறது, சேஃப்டி இருந்தால் நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடலாம். சில பேர் வந்துட்டு வாசல்ல இருந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றுவாங்க. அது நம்மளுடைய பாதுகாப்பு பொறுத்து தான் இருக்குது. வீடு நல்லா சேஃப்டியாக இருக்குது, 4 மணிக்கெல்லாம் வீட்டு வாசலில் எழுந்து தண்ணி தெளித்து கோலம் போடலாம், விளக்கேற்றலாம் அப்படின்னு நினச்சா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது மாதிரி நீங்கள் பண்ண தேவையில்ல. வீட்டில் வந்து சாமி ரூமுக்கு முன்னாடி உட்காந்து நம்ம விளக்கேற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கண்ணை மூடி தியானம் மாதிரி பண்ணி நம்ம வேண்டுதலை ஆழ் மனசுலேருந்து நல்ல எண்ணத்தோடு நம்ம வேண்டுதலை வைக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து 100க்கு 100% உண்மையாக நடக்கக்கூடிய பூஜைங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.